Okay வீரா, நான் ஜஸ்ட் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். இது கண்டிப்பாக நடக்கும்னு இல்லை, ஒரு வேளை நடந்தா உங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கேள்வி. இதை நீங்க அப்படி மட்டும் பாருங்க. உங்க பர்சனலாகவும் ரொம்ப சீரியஸாகவும் இதை எடுத்துக்கூடாது, ஓகேங்களா? இதை நான் கிளியரா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் உங்க மென்டாலிட்டி தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கேள்வி. நீங்க ப்ரப்போஸும் பண்ணல, அது உங்களுக்கே ப்ரப்போஸா இல்லையான்றது தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணோட மென்டாலிட்டி என்னன்னு நமக்கு தெரியல, அவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றதும் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்க நிறைய சம்பாதிச்சுட்டு ஒரு வெல் செட்டில்டாக தான் நீங்க உங்க நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. ஒரு வேளை நீங்க அப்படி போகும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டோ இல்லை லவ்வரோ, ஏன் உங்க வீட்லயே அவங்களுக்கு ஒரு அலைன்ஸ் பார்த்து வச்சிருந்தா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? அப்ப நீங்க அதை எப்படி எதிர்கொள்வீங்க? இதை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
நான் 100% அவளை நம்புறேன். அவ என்னை மட்டும்தான் லவ் பண்றா, என்னை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கா. அதனால எனக்கு இப்படி ஒரு தாட் இல்லை. அதே மாதிரி எனக்கு அவ பேசுற விதத்திலேயே தெரியுது அவ என்ன மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கா. அவ கெஞ்சுற விதம், அவளை நான் குழந்தையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அவ அப்போ என்கிட்ட பேசுற விதத்துக்கும் இப்போ என்கிட்ட பேசணும்னு துடிக்கிற விதத்துக்கும் நிறைய மாற்றம் இருக்கு. ஸோ எனக்கு அந்த சந்தேகம் கிடையாது.
நான் தான் ஒரு வேலைன்னு சொல்லிட்டேன்ல, இருந்தா உங்க பதில் என்னவா இருக்கும்? அது மட்டும்தான். உங்களை இருக்குமா இருக்காதா நீங்க யோசிக்கிறீங்களான்னு நான் கேட்கல. இருந்தால் உங்க பதில் என்ன, அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படி ஒரு விஷயத்தையே நான் யோசிக்க விரும்பல. அவ பக்கத்துல ஒருத்தன் சும்மா நின்னாவே என்னால தாங்கிக்க முடியாது. அதுல லைஃப் பார்ட்னரா நிஜமா சான்ஸே கிடையாது. ஒண்ணு நான் என்ன ஏதாவது பண்ணிப்பேன், இல்ல அவனை ஏதாவது பண்ணிடுவேன். இதான் என் மென்டாலிட்டி. ஆனா அவ பக்கத்துல என்னை தவிர யாரையும் நிக்க விட மாட்டேன். எதையும் யார் நின்னாலும் நான் தாங்கிக்க மாட்டேன். நான் அவ எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான். என்னை தாண்டி அவ எங்க போறதையும் நான் விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
Okay okay okay, cool cool cool, calm calm, relax relax relax. இதுதான் ஹைப்போதெட்டிக்கல் சொல்லிட்டேன்ல, ஸோ நீங்க தேவையில்லாம யோசிக்காதீங்க. காம். இது நடக்கும் தான் நான் சொல்லவே இல்லைல்ல, ரிலாக்ஸ். சரி, அவங்கள பத்தி இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவங்க கிட்ட அந்த மாதிரி.
எனக்கு அவ பண்ற ஒவ்வொரு விஷயமும் பிடிக்கும். அவகிட்ட பிடிக்காததுன்னு இல்லை. அவ என்ன பண்ணாலுமே நான் அதை ரசிப்பேன். அதனால எனக்கு பிடிக்கும். அவளை பத்தி சொல்ல சொன்னா எனக்கு ஃபுல்லா நான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அவளை பிடிக்கும். எனக்கு இப்ப இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளமே அவளை ஹேண்டில் பண்றதுதான். அவ பேசுங்க பேசுங்கன்னு கெஞ்சுறதை என்னால நிச்சயமா சகிச்சுக்க முடியல. அவளை அழவே கூடாது, அழாம பாத்துக்கணும்னு நினைச்சேன். நான் இப்ப அவளை அழ வச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறது தான் என்னால முடியல. அவளுக்கு என்ன சொன்னா அவ சமாதானம் ஆவான்னு தெரியாம அந்த வலி இருக்குல்ல, அது மட்டும் தான் எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. அதுதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு.
நான் இங்க வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்க ஒரே விஷயம் மிஸ்டர் வீரா, நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க பேசினாலே நார்மலா ஆயிடுவீங்க. நீங்க தான் பயப்படுறீங்க. உங்க பயத்தை நீங்க தூக்கி போடுங்க. நீங்க பேசினாலுமே இங்க இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும், இன்னும் நல்லா பார்த்துக்கணுன்ற ஆசை தான் உங்களுக்கு அதிகமா வரும். உங்க ரெண்டு பேரோட மென்டாலிட்டி வச்சு நான் சொல்றேன். நீங்க பேசுறதை வச்சும் நீங்க அவங்கள பத்தி சொன்னதை வச்சுமே தான் நான் சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு நீங்க பேச ட்ரை பண்ணலாமே. நீங்க தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க பேசினாலே உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாதுன்னு நான் 100% நம்புறேன். நீங்க ஏன் அதை நம்ப மாட்டீங்கன்னு தெரியல.
சாரி, நிஜமாவே நான் அந்த ரிஸ்க் எடுக்க தயாராகவே இல்லை. அது நீங்க சொல்றது வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர், அது என்னால் எடுக்க முடியாது. அது நிஜமா எங்க லைஃப்பை பாதிக்கும்னு நான் 100% நம்புறேன். வேண்டாம், எனக்கு அந்த பயம் நிறையவே இருக்கு. அவகிட்ட பேசினா நிச்சயமா நான் அடுத்த செகண்ட் இங்க இருக்க மாட்டேன், என்னால் இருக்க முடியாது. அவகிட்ட போகணுன்றது மட்டும் தான் என் மென்டாலிட்டியா இருக்கும். அவ கிட்ட நான் பேசின அடுத்த நிமிஷம் என்னால் நிச்சயமா இங்க இருக்க முடியாது.
இப்போ நான் டோசேஜ் எல்லாம் மாற்றிருக்கேன். நீங்க சுத்தமா தூக்கம் வரல, ரொம்ப டிப்ரெஸ்ட்ல இருக்கேன்னு சொன்னதுனால. ஆனா இது அதை விட டோஸ் அதிகம். தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண பாருங்க. இது உங்க உடம்புக்கு நல்லது இல்லை. இத்தனை வருஷமா நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. டேப்லெட் இல்லாம தூங்குங்கன்னு சொன்னா இப்ப நீங்க டோசேஜ் அதிகமாக்குற அளவுக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான் நான் சொல்வேன். தயவு செஞ்சு நீங்க பேசுனீங்கன்னா நார்மல் ஆயிடுவீங்க. யோசிங்க மிஸ்டர் வீரா, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
நிச்சயமா இந்த மாத்திரையால மட்டும் தான் நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த மாத்திரை இல்லைன்னா நிஜமா நான் இருக்கவே மாட்டேன். ப்ளீஸ், அதை மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவளை பார்க்குற வரைக்கும் எனக்கு இந்த டேப்லெட் மட்டும் தான் என் உயிரை பிடிச்சி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அவளை பார்க்குற வரைக்கும், அவ கூட நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த டேப்லெட் தேவைப்படும். I'm sorry, அது என்னால் ரெடியூஸ் பண்ண முடியாது.
ஓகே வீரா, டேக் கேர். அடுத்த செக்ஷன் பொறுமையா பார்க்கலாம். இப்போதைக்கு தேவையில்லை. மேபி உங்களுக்கு முடியல, இல்லை இன்னும் கொஞ்சம் பெயினா இருக்கு, இல்லை இந்த மாத்திரையில டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா நீங்க வாங்க. இல்லைன்னா நானே உங்களுக்கு சொல்றேன், இப்போதைக்கு வேண்டாம்.
Okay, thank you, bye, take care. ஏய் பொண்டாட்டி, நான் வந்துட்டேன். இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் என்ன பண்ற?
அச்சோ வந்துட்டாரா? சிஸ்டம் அழுகுறோம். ஐயோ வாங்க அத்தான் வாங்க. என்ன
என்ன பாரு, ஏன் டல்லா இருக்க?
எங்கம்மா டல்லா இருக்கேன்? நான் நார்மலா தான் இருக்கேன்.
யாராவது வந்தாங்களா? யாராவது ஃபோன் பண்ணாங்களா? என்னவோ நடந்திருக்கு, என்ன நடந்தது சொல்லு.
நிஜமாவே நான் நார்மலா தாம்மா இருக்கேன். நான் என்னம்மா பண்ணேன்? இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், அதனால உங்களுக்கு அப்படி தெரியுதோ என்னவோ. யாரும்லாம் வரலம்மா, யாரும் ஃபோன் பண்ணலம்மா.
பொய் சொல்லாத, இது நீ கிடையாது. என் பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. இது நீயா இல்ல? என்னாச்சு சொல்லு.
இல்லம்மா தூங்கல, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுதுமா, வேற ஒன்றும் இல்லைம்மா.
தூங்கலையா? ஏன் ஒர்க் பண்ணிட்டு தூங்க தானடி போறேன்னு சொன்னா, அப்புறம் ஏன் தூங்கல?
இல்லம்மா ஒர்க் பண்ணிட்டே இருந்தேனா அப்படியே போயிடுச்சு. இதோ இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன், அது முடியவே இல்லையா, அதனால நான் தூங்கலம்மா, வேற ஒன்றும் இல்லை.
நீ ஏதாவது சாப்பிட்டியா? உனக்கு ஃபோன் போட்டா நீ ஏன் ஃபோன் எடுக்கல? அப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு. எங்க உன் ஃபோனு?
தெரியல அத்தா, கயல் ரூம்ல இருக்கோன்னு நினைக்கிறேன். நான் எடுக்கல அத்தா, எனக்கு தெரியல எங்க இருக்குன்னு நிஜமா தெரியல. நான் இங்க இருந்ததுனால நான் எங்கேயுமே போகல, எனக்கு தெரியலப்பா.
சீரியஸா கேட்குறேன், என்ன தாண்டா ஆச்சு சொல்லுடா தங்கம்ல, என்னடா பிரச்சனை?
ஒன்றும் இல்லைம்மா, நிஜமாவே ஒன்றும் இல்லை. நான் நார்மலா தான் பேசுறேன்.
ஏய் நீ அழுதியா? உண்மையை சொல்லு, உன் குரல் நிறைய மாறி இருக்கு. உண்மையை சொல்லு, அழுதியா?
இல்லைம்மா, நான் நார்மலா தான் இருக்கேன். உங்களுக்கே அப்படி தெரியுதுன்னு தெரியல. நான் சீரியஸாவே நார்மலா தான்ப்பா இருக்கேன்.
நிஜமா சொல்லி, என்கிட்ட எதுவும் மறைக்கல?
இல்லம்மா. சரி, உங்களுக்கு ஏதாவது குக் பண்ணட்டுமா? என்ன வேணும் சொல்லுங்க.
டின்னர்லாம் அங்கேயே முடிச்சிட்டோம், எங்களுக்கு எதுவும் வேண்டாம். நீ எதாவது சாப்பிட்டியா இல்லையா?
இல்லம்மா, எனக்கு பசிக்கல, அதனால நான் சாப்பிடல.
மதியமா குக் பண்ணி சாப்பிட்டியா இல்லையா?
வந்து இல்லம்மா, எனக்கு காலையில இருந்தே சாப்பிடணும்னு தோணல, அதனால நான் சாப்பிடல. எனக்கு பசிக்கவும் இல்லை.
லூசா நீ காலையில எதுவும் சாப்பிடலையா? அறிவு இருக்கா இல்லையா? முட்டாளா நீ? ஏன் அப்படி எதுக்கு சாப்பிடாம இருக்க? என்ன உன் பிரச்சனை?
இல்லம்மா, பசிக்கல தான் சாப்பிடல, வேற ஒண்ணும் இல்லை. இப்போ எனக்கு பசிக்கல, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அடிச்சுன்னு எங்கன்னா போய் விழுந்து வெயில போய் ஏதாவது சமைச்சிட்டு வர.
வேண்டாம்மா, ப்ளீஸ்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அடி வாங்கிட்டு வா, விடுன்னு வெச்சமே சுருண்டு விழுந்துரு, விடு. நான் போய் எதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன், 2 மினிட்ஸ் தான் விடு. நீ என்ன விடு என்ன?
ஓ வேண்டாம், நான் விட மாட்டேன்னா விட மாட்டேன்.
வார்த்தாங்க சிம்பிளா கொண்டு தரேன், எதுவும் வேண்டாம், சிம்பிளா பண்றவா.
வேண்டாம்மா, ப்ளீஸ்மா.
சரி வேண்டாம், வெளியே போலாமா?
வேண்டாம்மா, நாம ரூம்லயே இருக்கலாம். நான் எங்கேயும் வரல, இங்கே இருக்கலாம் ப்ளீஸ்.
ஏய் கெஞ்சி கேட்டா கூட வரமாட்டேன்ற, இப்ப என்னடி ரூமை விட்டு வெளியே வரமாட்டேன்ற? எனக்கு புரியல, என்ன தாண்டி உன் பிரச்சனை? கேட்கல அப்புறம் உனக்கு என்னடா கவலை சொல்லுடா.
எனக்கு ஒன்றும் இல்லை, நம்ம இப்படியே இருக்கலாம் ப்ளீஸ். எனக்கு வேற எதுவும் வேணாம், இப்படியே கொஞ்ச நேரம் இருக்கலாம். எதுவும் கேட்காதீங்க. சும்மா தோண தோணுன்னு கேள்வி கேட்டு வெறுப்பேத்தாதீங்க. இப்படியே இருக்கலாம் ப்ளீஸ்.
அடி நீ கிறுக்காக்கிட்டு என்ன கிறுக்காக்கிட்டு இதெல்லாம் நான் வேற தொந்தரவு பேசுறேன்னு சொல்றேன் உன்ன.
ப்ளீஸ் அத்தான், ப்ளீஸ் கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. எனக்கு வேற எதுவும் வேண்டாம்னா வேண்டாம்.
சரி நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரட்டுமா?
எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றல, எங்கேயும் இருங்கன்னு சொல்றல, ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க?
சரிடி சரி, டென்ஷன் ஆகாத, நான் எங்கேயும் போகல எங்கேயும் போகல, இங்கேயும் இருக்க. சரியா அப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் விடு, நீ ஃப்ரண்ட்ல வா.
பேசாதீங்கன்றல.
சரி நீ அமைதியார் அமைதியார், நான் எதுவுமே சொல்லல.
இங்க பாரு, நீ அழறியா? எனக்கு அழற மாதிரியே இருக்கு. என்னை விட்டு என்னை திரும்பி பார்க்கவும் விடாம ஏன்டி லாக் போட்டு வச்சிருக்க? விடு.
நான் தான் நான் அழலன்னு சொல்றேன்ல, எதுக்கு சும்மா பேசிட்டு இருக்கீங்க? நான் அழல, நான் நார்மலா தான் இருக்கேன்.
நான் வெளியே வருவீங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் வெளியவே வர மாட்டீங்க. என்னதான் உங்க கதை?
எங்கடா எங்க மேடம் தான் மூட் அவுட்டா இருக்காங்களே. அங்க பாரு எப்படி இருக்கா பாரு, அழுத மாதிரியே இருக்கு. கேட்டா இல்லன்றா. அதே மாதிரி கேள்வி கேட்டா கத்துறா. இவளை வச்சுக்கிட்டு வெளியவே வரமாட்டேன்னு சொல்றாடா. இவளை வச்சு என்ன பண்ண சொல்றா?
என்னதான்டா ஆச்சு?
ஒன்றும் இல்லை, நான் அவர் சும்மா ஒரு பில்டப் கொடுக்குறாருண்ணா, அவ்வளோதான். அவரை நம்பாத.
அப்ப நான் ஒரு பில்டப் கொடுக்குறேன். அப்ப எனக்கு முன்னாடி வந்து நில்லு.
சொல்ற புரியல.
பின்னாடியே ஒளிஞ்சிட்டு இருக்காடா. அதுக்குள்ள அழுகுற மாதிரியே இருக்கு. விட மாட்டாடா, முதுக விட்டு வர மாட்டேன். வந்து முன்னாடி நிக்க சொல்லு.
ஏய், என்னடா என்ன பிரச்சனை?
நான் ஒன்றும் இல்லை கயல், நான் நார்மலாக தான் இருக்கேன். ஒன்றும் இல்லை. நான் இங்கேயே நின்று பேசுகிறேன். எது இருந்தாலும் சொல்லுங்க, என் காது கேட்கும்.
மேடம் காலையில இருந்து சாப்பிடல. ஏன் கேளு.
நான் எதாவது சமைச்சு தரட்டுமா?
நான் எனக்கு பசிக்கல, நான் வேண்டாண்ணா. எனக்கு சீரியஸாக பசிக்கல, எனக்கு வேண்டாம்.
ஏன் எந்த பிரச்சனையும் இல்லைன்றல, முன்னாடி வாடி.
இப்படியே இருக்கேன், எனக்கு இப்படியே இருக்க பிடிச்சிருக்கு. இப்போ என்னன்றீங்க?
முன்னாடி வந்து நிக்க மாட்றா, சாப்பிடல, பத்தாவதுக்கு ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன்றா. நான் தான் சொல்றேன்ல, இவளை நம்ம விட்டு போனது தப்பு. இவளை கூட்டிட்டே தெரிஞ்சிருக்கணும். என்ன நடந்துச்சுன்னு தெரியல, என்னன்னு புரியல. இப்படியேதான் இருக்கா வந்ததுல இருந்து. அதே மாதிரி கிட்ட இவ்வளவு கத்துறா தெரியுமா? வெறும் பேத்திட்டு இருக்கா வந்ததுல இருந்து.
கயல் வாங்க, நம்ம நம்ம ரூமுக்கு போகலாம்.
நீ தானே சொன்ன இங்க என் கூட இருக்கணும்னு.
நான் இங்கே இருக்க போறேன்னு சொன்னதுக்கு தான் அவ்வளோ தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. சும்மாவே வெறுப்பேத்துறீங்க. எதுக்கு? நான் கயல் ரூமுக்கே போகிறேன், நாங்கள் அங்கேயே இருந்துக்கிறோம். வாங்க கயல், நம்ம போகலாம்.
சரிடி, நான் உன்னை இந்த கேள்வியும் கேட்கல, நம்ம ரூம்ல இரு.
தேவையில்ல, நான் கயல் ரூமுக்கே போகிறேன். வாங்க கயல் போகலாம்.
பாருடா இவ்வளவு இது இப்படிதான் என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டே இருக்கா. சும்மா என்ன இப்படிதான்டா வெறுப்பேத்திட்டு இருக்கா. இல்ல என்ன இப்படிதான்டா மிரட்டுறா. இந்த சேட்டருக்குள்ள வரவங்க ரொம்ப அதிகமாயிடுச்சுடா, ரொம்ப அதிகமாயிடுச்சு.
சரி, சிவா ஊருக்கு போயிட்டாளா?
எனக்கு தெரியாது, அவங்க ஷாப்பிங் முடிச்சுட்டு எப்போ வந்தாங்கன்னு தெரியாது. கிளம்பிட்டாங்களா இல்லை என்னன்னு எனக்கு தெரியாது.
அடியே, நீ இந்த வீட்டுல தானடி இருக்க?
ஆமாம், இந்த வீட்டில் தான் இருந்தேன், இந்த வீட்டில் தான் இருக்கேன். இப்போ அதுக்கு என்ன?
அப்ப தெரியலன்ற?
உங்கள் மாமா பொண்ணு தானே, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்?
பாரு இவ்வளவு என்ன கேட்டாலும் மூஞ்ச காட்டுறத.
ஆமாம், நான் நார்மலாக பேசினா கூட உங்களுக்கு நான் மூஞ்ச காட்டுற மாதிரி தான் இருக்கும். நான் என்ன பண்ணிட்டோம்?
இன்னைக்கு என்ன நீ சண்டை போடுற மூட்ல இருக்கியா என்ன?
அப்பதான் சண்டைக்காரி மாதிரி தெரியுதா?
சாந்தமா அமைதியா அன்பா பேசுற பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
என்ன நக்கலான பதிலா?
நான் இன்னைக்கு மௌன விரதம்டா, மௌன விரதம். நான் எதுவும் பேச மாட்டேன், என்னவும் பேச மாட்டேன்.
ஓ, அப்ப என்கிட்ட பேச முடியாது, என்கிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல வரீங்க, அதானே?
தங்கம் வேண்டாம், இருக்கு பிடிக்குதுடி, வேண்டாண்டி. நீ நான் இப்படி கேட்கறதுனால தான் நீ இப்படி சுத்தி சுத்தி பேசுறது எனக்கு புரியுது. வேண்டாம், என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் நான் எந்த கேள்வியும் கேட்கல. இது வரைக்கும் கேட்ட கேள்வி எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழிச்சிட்டு தங்கம், ரப்பர் வச்சு அழிச்சிரு ப்ளீஸ். கெஞ்சி கேட்டுக்கலாம், ரப்பர் வச்சு அழிச்சிரு.
என்னதான்டா பிரச்சனை? என்னதான் ஆச்சு?
என்னன்றீங்க ஆளாளுக்கு சும்மா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றல்ல, சும்மாவே இருக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஒண்ணும் இல்லடா, நான் போய் தூங்க போறேன், அதை தான் சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்லடா.
போய் தூங்குங்க, சும்மா கேள்வி கேட்டுட்டு.
சாரிடா மாப்பிள்ள, சாரி, என்ன மன்னிச்சிரு. இதுக்கப்புறம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஓகேவா? நான் என் ரூமுக்கு போறேன், நீயே சமாளிச்சுக்கோ. இங்க என்ன நடக்குதுன்னு நிச்சயமா எனக்கு புரியவே இல்லடா, சாரி. காலைல நீ எப்படி இருக்கேன்னு வந்து பாக்குறேன். உனக்கு பேலன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஒரு கால் கூட வந்து கொடுக்குறேன்.
டேய் நக்கலாடா, நானே அவன் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியாம இருக்க, நீ இதுல கலாய்க்கிற, இதுல என்னை விட்டு வேற போறோம்னு நினைக்கிற. அவ்வளவுதான்டா, ஒழுங்கா இங்கே இரு.
பாருடா மாப்பிள்ள, பொண்ணு உந்து, உன் பொண்டாட்டி நீ தான் சமாளிக்கணும், புரியுதா? நான் தங்கச்சில இருந்து உன் பொண்டாட்டி உன்கிட்ட கொடுத்துட்டேன். அதனால இப்போ எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உன் பொண்டாட்டி நீ தான் சமாளிக்கணும், புரிஞ்சுதா? எங்களெல்லாம் கோத்து விடக்கூடாது.
ஓ, அப்போ உன் தங்கச்சி இல்லைன்னு சொல்ல வர, சொல்லட்டுமா அவகிட்ட?
ஏய், ஏன்டா என்ன இப்படி கோத்து விடுற? அவ ஆல்ரெடி காண்டா இருக்காடா, இன்னும் இது சொன்னீங்கன்னா அவ்வளவுதான். துப்பார், பொண்டாட்டி உந்து, நீ தான் சமாளிக்கணும். அதுக்காக என்னால கோத்து விட வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். தூங்க போறேன், குட் நைட் மாப்பிள்ள. நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன், பாய்.
என்ன இங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லடா, குட் நைட் சொன்னேன்.
சொல்லியாச்சுல்ல?
சொல்லிட்டேன்டா.
அப்ப தூங்குங்க போங்க.
நைட் மாப்பிள்ள, காலைல பார்க்கலாம், பாய், டேக் கேர், பாத்துக்கோ.
சரி, அப்படி கோத்து விட்டு போறிய நியாயமாடா?
பாய்டா மாப்பிள்ள, பாய் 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 பாய்.
ஓகே டயன், நான் எதுவுமே இன்னைக்கு கேட்க விரும்பல. நம்ம எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பொறுமையா பேசிக்கலாம். இப்போ டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா தூங்கு. Good night, take care, bye.
Thanks, good night.
என்ன கையில் நீ என்ன இப்படி கோத்து விட்டு போற?
ஒன்னும் உனக்கு அடிச்சு முழுகிட மாட்டா. சீன் போடாதடா, ஓவரா நடிக்கிற. அவ எப்பவும் கூட இருக்கணும் தானே நினைப்ப, அதானே இப்ப நடக்குது. அப்புறம் என்ன ஓவரடா, கிளம்பு கிளம்பு.
இல்லாட்டி இங்க பாருடி, இங்க பாருடி தங்கம், உனக்கு பசிக்கலையா? நான் ஏதாவது சமைச்சு கொண்டு வருவா?
அது கேட்கும், சொல்லுங்க. எனக்கு எதுவும் வேண்டாம்மா, பசிச்சா நானே கேட்பேம்மா, எனக்கு வேண்டாம்.
காஃபி, பால், பாதாம் ட்ரிங்க் அது மாதிரி ஏதாவது கலக்கி தட்டுமா?
எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், உன் கூட இருந்தா மட்டும் போதும்.
எக்ஸ்ட்ரா தங்கம், காசு கொண்டு வந்துடுறேன்.
ப்ளீஸ், எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சரி, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துட்டுமா? இப்போ பொண்டாட்டி, சும்மா கோவப்படாத, கத்தாத. என்ன பிரச்சனை? உன் பிரச்சனை என்னன்னு சொல்லாம இருக்கிறதுக்காக மட்டும்தான் நீ இவ்வளவு பண்றேன்னு எனக்கு தெரியுது. எதுவா இருந்தாலும் சொல்லு, நீ தானே சொல்வ எதுவா இருந்தாலும் பேசணும், பேசு. என்ன வேணாலும் சொல்லு, நான் புரிஞ்சுக்கிறேன்.
ப்ளீஸ்மா, என்னை எதுவுமே கேட்காதீங்க அத்தா, எதுவுமே கேட்காதீங்க. கொஞ்ச நேரம் நான் இப்படியே இருக்கேன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, உனக்கு இப்படி தானே இருக்கணும், இருந்துக்கோ. நான் எதுவுமே கேட்கல.
சாரி அத்தான், உங்களை நான் கஷ்டப்படுத்துறேன்னு தெரியும். நிஜமாவே உங்ககிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இப்போ நான் பார்த்ததை சொல்லணுமா சொல்லக்கூடாதுன்னு தெரியல. ஆனால் உங்கள் மூஞ்ச பார்த்தோ உங்ககிட்ட நின்னாலும் நான் அழுதுருவேன்ற பயத்தினால தான் உங்கள் பின்னாடியே நிற்கிறேன். உங்ககிட்ட சொல்கிற தைரியம் என்கிட்ட இல்லை. அதை விட இதை நான் பார்த்துட்டேன்னு உங்களுக்கு தெரிய வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அதில் எவ்வளோ ஆடியோஸ் இருக்குது தெரியும். நான் மொத்தத்தையும் எனக்கு மெயில் பண்ணிட்டேன். ஆனால் எதுவுமே நான் இப்போ இங்கே கேட்க விரும்பலை. இன்னைக்கு ஒரு நாள் கேட்டதை என்னால் தாங்கிக்க முடியல. இன்னும் மீதியெல்லாம் கேட்டால் நான் என்ன ஆவான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதெல்லாம் நான் கேட்பேன். என் புருஷனோட பெயின் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஆனால் அதை நான் சென்னையில் தான் கேட்க போகிறேன். இதுக்கு மேலே ஒரு விஷயம் நான் கேட்டால் கூட நான் உங்ககிட்ட அதை சொல்லிடுவேன், எனக்கு தெரியுது. அதனால் நீங்கள் பார்க்க மாட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சி நீங்கள் காயப்பட்டுட்டீங்கன்னா அதனால எனக்கு பயமாக இருக்குது. நான் தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாமலே இருக்கட்டும். சாரி அத்தா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. I'm so sorry.
பொண்டாட்டி பொண்டாட்டி இன்னும் என்னடி, இன்னுமா பின்னாடி இருக்க போற? அடியே உன்னை இழுத்தாதான் சரிப்பட்டு வருவேன், இழுத்துருவேன். ஒழுங்கா நீயே வந்துரு. இது சரிப்பட்டு வராது, இழுத்தாதான் சரிப்பட்டு வரும். அடியே தூங்கிட்டியா? யாரு நீ இவ்வளவு கூத்து பண்ணிட்டு அசால்ட்டா தூங்கிட்ட? என்ன தாண்டி தங்கம் பிரச்சனை என்ன? சொல்லாம ஏன் இப்படி பண்ற? போடி வெறுப்பேத்துற. என்னமோ நடந்திருக்கு, ஏன் சொல்ல மாட்டான்னு தெரியலையே. அவ ஏதாவது பண்ணிட்டு போயிருப்பாளா? இல்ல ரீமா ஏதாவது பண்ணிருப்பாளா? ஆகாஷ் தான் நேத்தே போயிட்டானே, அவனாலே இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்டி இப்படி இருக்க? என்ன தாண்டி பிரச்சனை? உன்னை தனியா விட்டு போயிருக்க கூடாதோ? கேட்டா இந்த அம்மா 24 வயசு பொண்ணா ட்ரீட் பண்ணலன்னு 24 வயசு பொண்ணு மாதிரியே ட்ரீட் பண்றீங்கன்னு கேட்பாங்க. இதோ ஒரு நாள் தனியா விட்டு போனதுக்கே மேடம் இந்த கதியில இருக்காங்க. அதே மாதிரி சொல்லிப்பாரு, உங்களெல்லாம் தனியா விட்டா இப்படிதான் ஆக போல. நீ இன்னும் குழந்தையா தாண்டி இருக்க. ஆனா கேட்டா குழந்தை இல்லைன்னு. இல்லை நான் குழந்தையா பார்க்க கூடாதுன்னு வேற சொல்ல. கிறுக்கி. சாரிடி, இனிமேல் உன்னை எங்கேயும் தனியாக விட மாட்டேன். லவ் you பொண்டாட்டி. இனிமேல் நான் தனியாகவே விட மாட்டேன். எங்கே போனாலும் கூட்டிட்டு போறேன். சாரிடி தங்கம், உன்னை தனியாகவே விட மாட்டேன். தனியாக விட்டதுனால தான் நீ என்ன நோ பண்ணியிருக்க. சாரிடி பட்டு. அப்படியே மேலே படுத்து தூங்கு. அயல் ப்ளீஸ் சொல்லு, அவளுக்கு என்னதான் பிரச்சனை? காலையில நீங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல பேசிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நிச்சயமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிருப்பா. என்னதான் விஷயம்? அவ ஏன் டல்லா இருக்கா? அவ ஏன் அப்படி இருக்கா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். சொல்லு கயல், ப்ளீஸ் கயல்.
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன விஷயம்? என் மேல எதுக்கு கோவமா இருக்கா இல்ல வருத்தமா இருக்கா? என்னதான் சொன்னா சொல்லு கயல், ப்ளீஸ் கயல். என்னதான் அவளுக்கு பிரச்சனையா?
என்னடா சொல்ற? நேத்து நைட் அப்பா உன்கிட்ட எதுவுமே பேசல?
எங்கடா அவ பேசவும் விடல, பேசவும் இல்லடா. முதுகு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இப்படியே இருக்க இப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டாடா. நான் மட்டும் லூஸ் மாதிரி தனியா புலம்பிட்டு இருக்கேன். காலையில எழுந்து பார்த்தா ஆளே காணும். அதுக்கப்புறம் அவ பக்கத்துல போனா அங்க நிக்கவே மாட்டா, இங்கன்னா போயிடுறா. நான் எந்த ஏரியாக்கு போனாலும் அந்த ஏரியால இருக்க மாட்டேன், ஓடிடுறா. நான் என்னடா பண்ணட்டும்? சரி கையில் கூட சமைக்கிறா, சமைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் பார்த்தா அதுக்கப்புறம் ஆளே காணும். எங்க எல்லா இடமும் தேடிட்டா ஆளே காணும். எங்க இருக்கானே தெரியல. என்னடா சொல்றது அவளை? நீ சாப்பாடு போடவாது வருவான்னு பார்த்தேன், அதுக்கும் வரல. கையில் தான் சாப்பாடு போட்டா, அப்புறம் கையில் நம்ம சாப்பிட்டோம். அவ சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியலடா எனக்கு.
ஒண்ணும் இல்லை வீரா, அவ நார்மலா தான் இருக்கா. நீங்க இப்ப போங்க, அவ பேசுவா.
அதான் அவ சொல்றாள், வாடா போலாம். அவ அதை பேசுவான்டா, வா போய் பேசலாம்.
போட்டோம், நீங்க இங்க இருங்க, நாம இங்க பேசலாம்.
கயல் நிஜமா பேசுவாளே? இப்ப நான் போனா அவ பேசுவாள்ல, ஓடிட மாட்டாளே?
வா போங்க வீரா, அவ உங்க ரூம்ல தான் இருக்கா, பேசுவா. அதனால அவ எங்கேயும் ஓட மாட்டா, போங்க.
சரிடா மச்சான், நான் ஃபர்ஸ்ட் போய் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். தலை வலிக்குது. இல்லைன்னா எனக்கு இன்னும் அது என்ன பண்ணணும்னு தெரியாது. அவ என்னன்னு தெரியாம எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
சரிடா, கோவப்படாத, அமைதியா பேசு. தயவு செஞ்சு கோவப்படாதடா, அமைதியா பொறுமையா பேசுடா.
சரிடா, நீ பயப்படாத, நான் கோவப்பட மாட்டேன்டா. நான் அவகிட்ட எல்லாம் கோவப்பட மாட்டேன்டா. நான் கோவப்படுறதெல்லாம் சும்மாதான். எனக்கு அவகிட்ட எல்லாம் கோவப்பட வராதுடா. நீ பயப்படாத. நான் கோவப்படுறது வந்து அவகிட்ட வந்து பதில் வரதுக்காக மட்டும்தான். எனக்கு அவ மேல என்னைக்குமே கோவம் வராதுடா. பொண்டாட்டி ப்ளீஸ் டி, ஓடிடாதடி. கெஞ்சி கேட்கிறேன்டி, இங்க இருந்து வரைக்கும் ஓடிடாதடி.
ஓட மாட்டேன். ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
நிஜமா ஓட மாட்டேல? என்கிட்ட பேசுவல்ல?
வாங்க, வந்து உட்காருங்க, பேசுவேன். நான் ஏன் ஓட போறேம்மா? வாமா.
நிஜமா தானே சொல்றேன்?
நிஜமா தான் பட்டு, வாங்க வந்து உட்காருங்க வாங்க. சாப்பிட்டீங்களா ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
சாப்பிட்டேன்டி, வரவா?
வாமான்ற.
சரி சரி, வர வர. உண்மையை சொல்றேன், நீ சாப்பிட்டியா? கூட சாப்பிடல. ஏன்டி இப்படி பண்ற?
சாப்பிட்டேம்மா, நிஜமா சாப்பிட்டேன். குக் பண்ணும்போதே கையில ஊட்டி விட்டுட்டாங்க, நான் அப்பவே சாப்பிட்டுட்டேன்.
சொல்லல.
உங்ககிட்ட நான் போய் சொல்வேனா? சரி, என்னையும் அப்படி பிடிச்சிட்டு இருக்கீங்க, விட்டா ஓடிடுவேன்னா.
அப்படி இல்லடி, ஏன் பிடிக்க கூடாதா?
வச்சுக்கோங்க அத்தான், சும்மா கேட்டேன். அதுக்கெல்லாம் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
இந்த தாவணி நான் உனக்காக எடுத்து வச்சிருந்த அந்த தாவணி தானே? உனக்கு கரெக்டா இருக்கா இது?
நீங்களே பார்த்து சொல்லுங்க, கரெக்டா இருக்கா இல்லையான்னு.
இல்ல, நீ இது போட மாட்டேன்னு தானே சொல்லியிருந்த?
ஆமா, நான் தான் சொன்னேன்.
செட்டு கூட நான் எடுத்து வச்சிருந்த.
ஆமாம்மா, இந்த செட்டு கூட நீங்க எடுத்து வச்சிருந்த செட்டு தான், அதை தான் போட்டேன்.
நீ தான் நான் வாங்கி வச்சிருந்த எந்த பொருள் எந்த கிஃப்ட் எதுவுமே தொட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்லியிருந்தேடி. இப்போ எப்படி போட்ட?
இப்போ நான் போட்டது தப்பு. சரி, நான் போய் கேட்டு வச்சுட்டு வந்துடவா?
ஏய், நான் அப்படி கேட்கலடி. நீ அவ்வளோ கோவமா இருந்தால எதுவுமே தொட மாட்டேன் போட மாட்டேன்ட்டு. இப்போ நீ மாறி இருக்கல, அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க தாண்டி கேட்டேன். மற்றபடி நீ போடணும் தாண்டி ஆசை.
ஆமாம், கோவம் வந்தால் திட்டுவேன், கத்துவேன், என்ன வேணா பண்ணுவேன். ஏன் போட மாட்டேன்னு சொல்வேன், தூக்கி அடிப்பேன், தூக்கி பூட்டி வைப்பேன், என்ன வேணா பண்ணுவேன். எனக்கு வேணும்னு தோணுச்சுன்னா எப்போ வேணா எடுத்து போட்டுப்பேன், வேணாம்னு தோணுச்சுன்னா கழட்டி வச்சிடுவேன். இது எனக்காக வாங்கினது தானே, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ போடுவேன். பிடிக்கலையா போட மாட்டேன். சரி சொல்லுங்க, கைட்டி வச்சுட்டு வந்துட்டுமா? வேண்டாம் தானே?
ஏய் ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, கைட்டாதடி. நான் அப்படி சொல்லடி பொண்டாட்டி. நீ சமாதானம் ஆனல, அதுக்கு என்ன ரீசன் தெரிஞ்சுக்க தாண்டி கேட்டேன். நீ ஏன் போட்டுன்ற மாதிரி நான் கேட்கலடி. சாரிடி பட்டு. நீ சமாதானம் ஆனதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் கைட்டிடாதடி, கைட்டிடாதடி.
சரிம்மா, டென்ஷன் ஆகாதீங்க, நான் கைட்ட மாட்டேன். அதுக்கே இவ்வளோ பதட்டப்படுறீங்க? அமைதியா இருங்க. இப்போ சொல்லுங்க, எனக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
நல்லா இருக்குடி, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அப்புறம் அப்புறம் அது
ஒன்றும் இல்லை, சொல்லுங்க.
இதெல்லாம் தெளிவாக கட் பண்ணிட்டு அதிலெல்லாம் விவரமா இரு. சரி சொல்லு, நேத்தே நீ டல்லா இருந்த, ஒரு மாதிரி மூட் அப்செட்டா இருந்த, என்ன விஷயம் சொல்லு.
நானா? நானா? நான் அப்படிலாம் இல்லையே. யார் அப்படி சொன்னது உங்களுக்கு?
அடி பொண்டாட்டி, பொய் சொல்லாதடி, பொய் சொல்லாத. நேற்று நீ இருந்தது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? நான் பாரு எப்படி இருக்கேன் பாரு, தூங்காம எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? என் மூஞ்சி பாரு எவ்வளோ டல்லா இருக்கு. நான் மாட்ட புலம்பிட்டு இருக்கேன், பின்னாடி பார்த்தா நீ தூங்கிட்டு இருக்க. நீ ஏன் கத்தன, ஏன் டென்ஷன் ஆன, ஏன் அப்படி பேசின, எதுவுமே தெரியாம என் முதுகு பின்னாடியே ஒளிஞ்சிட்டு இருந்த. ஏன் ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னு புரியாம எனக்கு தலை வலிக்குது. ஸோ இப்போ இவ்வளோ கிட்ட வந்து பெஸ்ட்டுக்கு நான் எவ்வளோ கெஞ்ச வேண்டியிருக்கு. என்னை ஓட விட்டுட்டு இருக்க. என்னதான் உன் பிரச்சனை, என்னதான் விஷயம் சொல்லுடி தங்கம். நீ தானே பேசணும் பேசணும்னு சொல்லுவ, சொல்லுடி தங்கம்.
நீங்க நைட் தூங்குனீங்களா இல்லையா?
நீ இப்படி இருந்தா நான் எப்படி தூங்குவேன்? நான் தூங்கவே இல்லை, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. நான் என்ன பண்ணட்டும்? சரி என்ன கதை சொல்லு. யோசிச்சு யோசிச்சு எனக்கு மண்டெல்லாம் வலிக்குது.
சரி வாங்க படுங்க, தூங்குங்க. தலை அமுத்தி விடவா?
எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என்ன பிரச்சனைன்னு தான் தெரியணும். ப்ளீஸ் என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா, நான் நார்மலாக தான் இருந்தேம்மா. ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவுமே தேவையில்லாமல் யோசிக்காதீங்க. நான் நார்மலாக தான் இருக்கேன்.
அம்மி, என் புச்சியில் என் வயிறும் இல்லை, என் பட்டு இல்லை, என் தங்கம் தானே. சொல்றி பொண்டாட்டி, என்ன தாண்டி பிரச்சனை? ப்ளீஸ் டி சொல்லுடி.
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. எனக்கு எந்த பிரச்சனையும் தான் நான் உங்ககிட்ட தான் சொல்ல போகிறேன். அப்புறம் என்ன, நான் நார்மலாக தான் இருக்கேன். என்னை பார்த்தா சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனை இருக்க மாதிரியா தெரியுது? நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் எதுக்கு தேவையில்லாம போட்டு குழம்புறீங்க?
நேத்தே நீ அப்படி இருந்தா அதுக்கு என்ன காரணம்?
அதெல்லாம் அப்படிதாம்மா.
சம்டைம்ஸ் அப்படிதான் இருக்கும் கேர்ள்ஸ்க்கு. அது மூட் ஸ்விங் ஆகும். அது நாங்கள் ஏன் அப்படி இருக்கோம்னு எங்களுக்கே தெரியாது. சம்டைம்ஸ் கத்தணும்னு தோணும், சம்டைம்ஸ் அப்படியே அமைதியாக இருக்கணும்னு தோணும், சம்டைம்ஸ் அழணும்னு தோணும். சம்டைம்ஸ் எப்படி சொல்கிறது, அது என்ன சொல்லணும்னு தெரியாது. அது நமக்கு அது எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. ஆனால் அந்த நிமிஷம் அது என்ன ஃபீல் ஆகுதோ அந்த மாதிரி தான் இருப்போம். அது ஏன், எதுக்கு, ஏன் அப்படி ஆகுது அதெல்லாம் தெரியாது. கோவப்படணும்னு தோணும்போது கோவப்பட்டுருவோம், கத்தணும்னு தோணும்போது கத்திடுவோம், ஏன் அழணும்னு தோணும்போது அழுதிடுவோம், இல்லை அமைதியாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அமைதியாக இருந்துருவோம். அதெல்லாம் போட்டு நீங்கள் யோசிக்கக்கூடாது. நீங்கள் என் கூட இல்லாததுனால இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியாது. அது நீங்கள் புதுசாக பார்க்கவே உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. இது எல்லா கேர்ள்ஸுமே ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் தான், புரியுதா? அதனால் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, ஓகேவா? அதை அப்படியே நார்மலாக விட்டுருங்க, அவ்வளோதான். புரிஞ்சுதா?
நீ உண்மையை தானே சொல்ற? என்னை சமாளிக்க எதுவும் போய் சொல்லலையே.
இல்லைம்மா, இங்கே எங்கள் கையில் அப்படி இருந்து நீங்கள் பார்த்தது இல்லையா? அது வேணா நீங்கள் அண்ணாவை கேட்டு பாருங்க. அது அப்படிதான் இருக்கும். அது ஏன்லாம் சொல்ல தெரியாது. சம்டைம்ஸ் அப்படிதான் இருக்கும். அதை அப்படியே விட்டுறணும். அது யூஸ்வல். அதை போட்டு பெருசாலாம் யோசிக்கக்கூடாது, புரியுதா?
உங்களுக்கு ஏன் அப்படி ஆகுது? எதனால ஏன் அப்படி இருக்கீங்க?
ஏன்லாம் தெரியாது பட்டு. அது ஹார்மோனல் சேஞ்ச்னும் சொல்லலாம், இல்லை என்விரான்மெண்டல்னாலையும் சொல்லலாம். ஏதோ ஒரு ரீசன், அவ்வளோதான். ஆனால் அது வரும், எல்லா கேர்ள்ஸ்க்குமே 90% வரும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ நேற்று எனக்கு அப்படி இருந்ததுனால நான் டல்லாக இருந்த மாதிரி உங்களுக்கு தோணிருக்கும், இல்லை கத்துன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோதான். ஆனால் நான் நார்மலாக தான் இருக்கேன், போதுமா? நீங்கள் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க, தேவையில்லாமல் குழம்பாதீங்க. நான் உங்ககிட்ட ஏதாவது மறைச்சி பேசியிருக்கேனா, இல்லை மறைச்சிருக்கேனா? எனக்கு என்ன டவுட் இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டுருவேன், ஓகேவா? நான் மண்டையில் போட்டு குழப்பிக்க மாட்டேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படாதீங்க, புரியுதா? பற்றி யோசிச்சு டென்ஷன் ஆகக்கூடாது, புரிஞ்சுதா?
நிஜமா தானே உனக்கு என் மேல கோவம் இல்லைல்ல?
புருஷன் மேலே எனக்கு இன்னைக்கும் கோபம் வராது, போதுமா?
நிஜமா உனக்கு என் மேல கோவம் வருத்தம் எதுவுமே இல்லை தானே?
இல்லைம்மா. ஏம்மா?
தானே சொல்ற?
ஏன் உண்மையா உண்மையா இதே எத்தனை வாட்டி கேட்பீங்க? பிச்சிடும் பிச்சு அப்புறம்.
சரி சரி, நான் ஒத்துக்கிறேன். சரி, ஏதாவது பேசுடி. உன் குரல் கேட்கணும் போல இருக்கு. பேசு, திட்டு, கத்து, என்ன வேணா பண்ணுடி, ஆனா பேசுடி. உன் குரல்.